காய்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முட்டை குழம்பு. ஏன்னா முட்டை வாங்கி ரொம்ப நாளாச்சு, ஒரு 10-20 நாள். திலீப்பா கோகுல் வந்தப்போ வாங்கினது. ஒரு 6 முட்டை இருக்குது. உங்கள் அண்ணனுக்கு முட்டை சேராதான். சரி, மத்தியானம் ஒரு வேளை தொட்டுக்கிறதுக்காக அவருக்கு பார்த்து ஒரு முட்டை மட்டும் கொடுப்போம். டெய்லி அதை செய்யாத, இதை செய்யாத, இது சேராத, அது சேராதுன்னு எனக்கே எரிச்சல் வருது. ஏன்னா டெய்லி ஒரு முட்டை சாப்பிடணும், அப்போ தான் நம்ம உடம்புக்கு வந்து நிறைய சத்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். இந்த பெருங்காயத்தை உங்கள்கிட்ட காமிக்கலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பெருங்காயம் எங்கே வாங்கினேன் தெரியுதா? குற்றாலத்தில் 20 ரூபா ஒரு பேக்கெட்டுன்னு சொல்லி வாங்கினேன். இதை வாங்கி மோந்து பார்த்து வாயில் வச்சு இந்த பாருங்கள், கடிச்சு பார்த்தேன், ஒரு காரம் கூட இல்லை. அரைச்சி கூட மோந்து பார்த்தேன், எதுவுமே வாசமே இல்லை. அதனால் சிக்காபாய் வரவிட்டி இதை காமிப்போம். இது பெருங்காயம் தானா, இல்லை பெருங்காயம் மாதிரி ஏமாற்றிட்டாங்களா? ஏன்னா 20 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு இந்த பாருங்க, இதில் கிடக்கிற பெருங்காயம், இந்த பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம். அதனால அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நான் முட்டை குழம்பு வந்து வைக்கிறதுக்கு என்னென்ன எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வேணாம், தூக்கி குப்பையில் போட்டுருவோம். வாசமே இல்லை எனக்கு. Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அளவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். முட்டை குழம்பு எப்போவுமே நல்லா வாய்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து இப்போ பூண்டு வந்து நல்லா நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ நான் கையில் அளவு வச்சு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இல்லைனா உங்கள் வீட்டில் சின்ன இந்த மாதிரி பவுல் இருந்துச்சுன்னா அந்த பவுலில் கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நான் அளவு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ எடுக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரியா? இதை வந்து நீங்கள் வேக வச்சு சுற்றி சுற்றி கீறி நீங்கள் போட்டாலும் சரி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முட்டை வந்து உடச்சி ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக உப்பு உரப்பெல்லாம் உள்ளே போய் சார்ந்துருக்கும். இந்த பாருங்கள், கரெக்டாக அந்த கையில் இந்த அளவுக்கு தான். நிறைய எடுத்துடாதீங்க, இனிப்பாக போயிடும். இந்த அளவுக்கு தான் இப்படி வச்சா அப்படி இருக்கணும். இதில் எத்தனை வெங்காயம் இருக்குது? ஒரு 5 10 ஒரு 15 வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன் அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பல்லு பூண்டு ஒரு 6-7 பல்லு, பெரிய பெரிய பல்லு 6-7 பல்லு பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கெட் வந்து ஒரு அரை வெங்காயம் தாளிக்கிறதுக்காக நறுக்கியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, தக்காளி வந்து நறுக்கி வச்சுக்கணும் தாளிக்கிறதுக்கு, சரியா? எந்த அளவு தக்காளின்னு நான் உங்களுக்கு அதையும் காட்டிடுறேன், ஏன்னா அளவு தெரியாதுன்றாதீங்க. இந்த பாருங்கள், இந்த பெரிய சைஸ் அளவு இதை நறுக்கி வந்து இதில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து அரைக்கணும். அதாவது அரைச்சி தாளிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நானும் மறந்துட்டேன் பாருங்கள். ஏதோ ஒரே குழம்பு வைக்கிற ஞாபகத்தில் இருக்கேன். இப்போ வந்து வணக்கணும். வணக்கி செஞ்சிங்கன்னா குழம்பு கெட்டியாக இருக்கும். நிறைய பேர் இருக்கிற வீட்டில் வந்து போதும், சரியா? நிறைய பேர் இருப்பீங்களா, ஒரு 5 பேர் 6 பேர், ஒரு 6 முட்டையை போட்டு வைக்கிறேன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள், குழம்பு கெட்டியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல்ரெடி அப்பளம் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அதனால் இதுலேயே இப்போ நான் வந்து தாளிச்சு விட்டுறேன். நல்லா பார்த்துக்கோங்க நான் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு. இப்போ தக்காளி பழத்தை அறுத்து தான் நம்ம வந்து தாளிக்க போகிறோம். சும்மா அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய கருப்பு. வண்டி செல்ஃப் பட்டனை எவனோ பிடிச்சி உடச்சி விட்டானா, பிரேக் ஒயரை பிடிச்சி யாரோ அத்து விட்டாங்களாம். அதுக்காக தேவையில்லாதது பாருங்கள். நான் தான் நின்று போய் செக் பண்ணணும். அப்படியே நல்லா அறுத்து வச்சுக்கோங்க. 2 தக்காளி தான் கரெக்டாக. இப்போ வந்து வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. சும்மா பேருக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு சோப்பு போடுங்க. சும்மா பேருக்கு தான். இந்த பாருங்க, அப்படி கிள்ளி போடணும், அள்ளி போடக்கூடாது, கிள்ளி போடணும். மிளகு சீரக பொடி வந்து நான் ஆல்ரெடி அரைச்சி இந்த பாருங்க பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். தான் நேற்று தான் ஃபுல்லாக மிளகு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா திடீர்னு கரண்ட் இருக்கும் இருக்காது, அதனால் அரைச்சி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இந்த பாருங்கள், வீடியோ எடுக்க ஆள் இல்லை, ஏன்னா அவர் வண்டியை விட போயிருக்காரு. அதனால் இப்போ வந்து பொன்னிறமாக வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு கழுவுனனால தண்ணி பட்டா அப்படி சட சடன்னு ஒழிக்கும். கம்மி பண்ணியே வச்சுருங்க, கம்மியாக வச்சு மெதுவாக சிம்மிலே இருக்கட்டும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சி வேணால் சேர்த்துக்கோங்க. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு இஞ்சியவே காணும் நேற்று போட்டேன் போலுக்கு. ஏன்னா முட்டை அப்படிங்கிறனால செரிக்கணும்ல, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக ரொம்ப போட்டுறாதீங்க, அளவாக போட்டிங்கன்னா தான் எதாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது மாதிரி கசந்த மாதிரி ஆயிடும். இஞ்சி பாருங்கள் கரெக்டாக நான் எவ்வளோ போடுறேன் அப்படின்ட்டு. முட்டை உங்கள் மாமாவுக்கு சேராது அப்படிங்கிறனால அந்த பாருங்க ஒரே ஒரு துண்டு இஞ்சி பேஸ்ட்டு இருக்குது, இருந்தாலும் இதை அப்படியே அரைக்கிறது தானே, அதனால் சேர்த்து போட்டலாம். அது கூட போட்டுறேன். நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? பாருங்கள் நல்லா ஓரளவு வந்து வதங்கிடுச்சு. இந்த காட்டுற பாருங்கள், தெரியுதா? ஓரளவு சும்மா பச்சை வாசனை போனால் போதும், அதுக்காக அப்படி வரணும் இப்படி வரணும்லாம் அவசியம் இல்லை. தக்காளி போட்டு கொஞ்சம் நைஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். புளி வந்து ஆல்ரெடி ஒரு சின்ன சைஸ் அளவு நான் புளி வந்து ஊற போட்டு இங்கே பாருங்க வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு எலுமிச்சம்பழ அளவு ஊற போட்டு அப்படியே வச்சுருக்கேன். அதுவும் குழம்பு வதக்கும் போதே வாசம் கும்முன்னு வரும். இது வந்து வதங்கட்டும் மெதுவாக. அதுக்கு முன்னாடி இப்போ நான் என்னென்ன சேர்க்குறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பொடி பொடி மசால் என்னென்ன சேர்க்குறேன்னு. நான் மசாலா இதில் தான் வச்சுருக்கேன். நம்ம தேடுறப்ப எதுவுமே கிடைக்காது. காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள் தனியாக.
கரம் மசாலா காணுமே, என்னக்கா கரம் மசாலா போடுவீங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. பரவாயில்ல, இந்த பாருங்கள், உங்களுக்கு ஸ்பூனில் கூட காமிக்கிறேன் நான், இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்பூனில் காமிச்சாதான் அளவு தெரியும். இந்த பாருங்கள், கரம் மசால் வந்து எதுக்கு காமிங்க, நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சும்மா அப்படியே ஒரு குர்த்தா போக்கா போடுங்க, ஆனால் உங்களுக்காக நான் காமிக்கிறது. இந்த பாருங்கள், 1/4 டீஸ்பூன் தெரியுதா? 1/4 டீஸ்பூன் கரம் மசால், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். பாருங்கள், கரெக்டாக 1 டீஸ்பூன் மல்லித்தூள், குழம்புத்தூள் வந்து அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன். உங்களுக்காக நான் குத்து மதிப்பாக போடுவேன், உங்களுக்கு அளவு தெரியணுங்கிறதுக்காக. பாருங்கள், குழம்புத்தூள் கரெக்டாக 1 ஸ்பூன். வேணா கூட கொஞ்சமாக லைட்டாக, அதுக்காண்டி ரொம்ப போட்டுறாதீங்க, சரியா? அடுத்து வந்து முட்டை மசாலா பொடி. முட்டை பொடி வந்து நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. இந்த 10 ரூபா பாக்கெட்டு அப்படியே போடாதீங்க, 10 ரூபா பாக்கெட்லேயுமே கம்மியாகவே போடுங்க. அங்கே பாருங்கள், அந்த சைடு நல்லா வதங்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு அளவு தெரியணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் பாருங்கள், கரெக்டாக 1 ஸ்பூன், ஒரு 2.5 ஸ்பூன். ஏன்னா முட்டை 8 முட்டை இல்லை, அதனால் கரெக்டாக ஒரு 2.5 ஸ்பூன் சும்மா ஒரு அளவாக போடுங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன், சும்மா காரத்துக்கு பாருங்கள், ஒரு 1/2 ஸ்பூன். ஓகே, உங்களுக்காக எல்லா தூளையுமே வந்து நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து என்ன தூள் என்னங்க மறந்து போச்சு எனக்கே. குழம்புத்தூள், மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசால், முட்டை மசால் பொடி ஒரு 2.5 ஸ்பூனு, காரத்துக்காக ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறோம், இப்போ இதில் போட்டுருவோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. சும்மா அதுக்காட்டி ரொம்ப போட்டு இது பண்ண வேணாம், சூட்லேயே பச்சை வாசம் போயிடும். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் அளவாக தான் செய்கிறேன், அப்படின்னு கூட நிறையா வந்துடும் பாருங்க. பாருங்க, இந்த வதக்குனதை பார்த்தா கொஞ்சூண்டாக இருக்கா, தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சூண்டாக தெரியுதா? நான் அரைச்சி இதெல்லாம் இந்த புளியெல்லாம் கரைச்சி ஊற்றும் போது நிறைய வந்துடும். ஓகே பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு வரேன். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டாம். இல்லைங்க்கா எங்களுக்கு காரம் வேணாம், கொஞ்சம் இதாக இருக்கணும்னா இந்த பாருங்கள் தேங்காய், இவ்வளோ பெரிய தேங்காய் தான், இதுவே ஜாஸ்தி தான் எனக்கு தெரிஞ்சு. இதிலேயே பாதி போடுங்க, போட்ட மாதிரி இருக்கணும், ஆனால் தேங்காய் ஊற்றுற மாதிரி தெரியக்கூடாது. ஓகே, இதுலேயும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு குத்து மதிப்பு தாங்க எல்லாமே, காரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த பாருங்கள், துளியூண்டு ஒரு இந்த பாருங்கள், அதுலேயும் பாதி தான் போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணணும், 2 சீரகம், 2 சீரகம், சும்மா பேருக்கு. இதாங்க மஞ்சள் சீரகம் அரைச்சி போட்டு வைக்கிறதுங்கிறது. நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் இதை அரைச்சி மட்டும் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். டம்ளர் காணோம், இருங்க வர்றேன், அரைச்சி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டோம். இந்த மிக்சியில் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய், மஞ்சள், சீரகம், இந்த வதக்கி வச்ச மசாலா எல்லாமே ஒன்றா நான் அரைச்சிட்டேன். சரிங்களா? இதுவே பாருங்கள் நிறைய வரும். முட்டை குழம்புலாம் நைட் நேரத்தில் மேக்ஸிமம் சேராதவங்க சாப்பிடாதீங்க. நான் இது இன்றைக்கி ரொம்ப கவனமாக வேற பார்க்கணும், ஏன்னா சந்து கேப்பில் மண்ணை சிந்து பாடிடும். புரியுதா? இந்த புளியையும் அதில் கரைச்சி ஊற்றி ஒன்றா குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கூட்டிடுவோம். இது என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். நல்லா கரண்டி விட்டு இது பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து கெட்டி போதும். இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கிட்டு இப்போ உப்பு உரப்பு வந்து நம்ம பார்க்கலாம். சரியா? கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வீடியோ போட்டுருக்கேன். எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு அளவு எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு. 2 பேருக்கு அப்படின்னால இவ்வளோ தான் நான் அதை வச்சுருக்கேன். இந்த பாருங்க ஊற்றி காமிக்கிறேன். அவ்வளோதான். சரியா? அதில் கொஞ்சம் கழுவி ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ரொம்ப குழம்பு வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். எல்லாத்தையும் கழுவிட்டு இப்போ இந்த வடைச்சட்டியை நான் கழுவிட்டு வந்து இதெல்லாம் தாளிக்க போகிறேன். இப்போ அடுப்பில் வந்து வடைச்சட்டி வச்சாச்சு. கரெக்டாக குழம்பு வந்து அளவாக வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாம் எடுத்து இந்த சைடு வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் குழம்பு. இவ்வளோ தான் அளவு. சரியா? 8 முட்டைக்கு இவ்வளோ தான் அளவு.
இன்னும் வாழைப்பூ இருக்குது, அதையும் உரிக்கணும். பார்ப்போம். இஞ்சி ஒரு துளியாக இருந்தாலும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா டீக்கு நச்சு போட்டுக்கலாம்ல. அடுப்பு வந்து நல்லா காஞ்சிருச்சு பாத்திரம். உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கணும். தூசி தூசி சமைக்கும் போது அடுப்பெல்லாம் அடுக்கப்படக்கூடாது. எப்போவுமே அப்படி தான் நான் தொடச்சிட்டே இருப்பேன். சரியா? மல்லித்தலையை ஆஞ்சி தனியாக வச்சுக்கிறேன். மல்லித்தலையும் கருவேப்பிலையும். இப்போ வந்து நீங்கள் முட்டை குழம்புல கடுகு போடுவீங்களான்னு தெரில, நான் போட மாட்டேன். ரெண்டே ரெண்டு சோம்பு. நீங்கள் வெந்தயம் வேணும்னா போடுங்க, வேணாட்டி விட்டுருங்க. சும்மா பேருக்கு இந்த பாருங்க, நான் தெரியுதா? ஒரு 10 10 வெந்தயம், அவ்வளோதான். நல்லா வதங்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு வெங்காயம். கூட ஒரு அரை தக்காளி பழம். இந்த பாருங்க, அரை பழம், அவ்வளோதான். பச்சை மிளகா காரம் கிடையாதுங்க, அதனால் 4 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். சும்மா பழைய சோறு சாப்பிடும்போது குழம்பு மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த மிளகாய்த்தூள் உப்பு சார்ந்ததுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ரொம்ப சவக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சும்மா ஒரு அளவுக்கு அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி வச்சா ஓகே. ஓகே, இப்போ அதை நம்ம குழம்புக்கு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் தூக்கி ஊற்றிடலாம். சும்மா தண்ணி தண்ணி ஊற்ற வேண்டாம், போதும். இப்போ இது வந்து மூடி வச்சுருவோம், நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக வந்து இந்த கருவேப்பிலை மல்லித்தழை அப்படியே தூவிடலாம். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு 3 பேர் 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். சரியா? நான் தான் கம்மியாக வேணுமேன்ட்டு கம்மியாக வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும், கொதிச்சு வரட்டும். சாரி, கொஞ்சம் பெருங்காயம் போட மறந்துட்டேன். இப்படி தான் ஏதாவது ஒன்று மறந்துடுவேன் பேசிக்கிட்டே வீடியோ எடுத்தால். ஏன்னா முட்டை இல்லை, நிறைய பேருக்கு சேராது. சும்மா ஓரளவு மீடியமாக கொஞ்சம் பெருங்காயம் போதும். அரைச்சி வச்சுருக்கேன் தூளாக. கலக்கி விட்டு உப்பு உரம் பார்த்துட்டு மூடி வச்சுருவோம். சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதிச்சு வந்து உடச்சி ஊற்றுறப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக கொதிச்சு அப்படியே வந்துருச்சா. இப்போ இதான் முக்கியமான வேலை, முட்டை வந்து அழுங்காப்பில் உடச்சி ஊற்றணும். சாரி, சரி, இப்போ வந்து வரிசையாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா விட்டுட்டு போட்டுறாதீங்க. ஒரு கத்தியை வச்சு இப்படி லேசாக எதுவும் பண்ணிடாதீங்க கொஞ்சம் நேரத்துக்கு, ஏன்னா முட்டையெல்லாம் கரைஞ்சிரும். அப்படியே ரவுண்டு சேஃபாக எத்தனை முட்டை இருக்கோ அத்தனை முட்டைக்கு தகுந்த மாதிரி ஊற்றுங்க. அப்படியே கம்மி பண்ணி வச்சே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். 1 2 3 4, சரி 6 முட்டை கூட போடுவோமா? போதுமா? இல்லை ஊற்றிடுவா எல்லாத்தையும்?
ஊற்றுங்க, இருந்தால் மிச்சம் நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிறலாம்.
நைட்டு நீங்கள் சாப்பிடலாம் இருப்பீங்க, இருங்க தாரேன்.
போதும் வைங்க. எத்தனை முட்டை இருக்குண்ணா மிச்சம்?
வெறும் தோல் தான் இருக்குது.
முடிஞ்சா? நான் ஆம்லேட் போட்டுடலாமான்னு பார்த்தேன்.
அப்படியே வந்து நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முட்டை தோல்லாம் கூட இருக்கும், ஒன்றும் இல்லை, சாரி. இப்போ கிண்டிராதீங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சோன்னா அதே மாதிரி அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், ரொம்ப ஏற்றியும் விட்டுறாதீங்க. அப்படியே லைட்டாக அப்படியே, ஏன்னா கரைஞ்சி ஓடிடும், முட்டை பீஸ் இல்லாமல் ஓடிடும். கடைசியாக உடச்சி ஊற்றுறதாங்க பெரிய விஷயம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடுப்பை வேகமாக விட்டுட்டு சல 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 சலன்னு கொதிக்கிற மாதிரி விட்டுருவாங்க. அப்படி செய்யவே கூடாது. சாப்பாடு வைக்கணும், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள் வாழைப்பூ. சரியா, வாழைப்பூ வந்து உரிக்கணும். இப்போ போய் உட்காந்து உரிச்சு, இது சும்மா பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. சும்மா தேங்காய் பூ போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அப்படியே குட்டியாக கட் பண்ணி அப்படியே போட்டு வணக்கி விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் உரிக்கணும். உரிச்சிட்டு நறுக்கிட்டு வாழைப்பூ பொரியல் முடிஞ்சால் ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போட்டு நான் காட்டுறேன். அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு எவ்வளோ வேத்துருச்சு பார்த்தீங்களா? எவன்டா அவன் ஷார்ட்ஸ் போட்டப்போ கேட்டவன் ஃபில்டரை முதல்ல அழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் போடுறீங்க. என்னை பார்த்தா உனக்கு ஃபில்ட்ரு மாதிரி இருக்கா? 24 மணி நேரம் ஃபில்டர் போட்டு தான் வீடியோ போடுவாங்களா? ஆள் மூஞ்சி சைஸுகளை பாரு பாரு, இதுதான் ஒரிஜினல் கலரு தெரியுதா? யூடியூப் வீடியோலலாம் ஃபில்ட்ரு போட முடியாது, இன்ஸ்டாவில் தான் ஃபில்ட்ரு போட முடியும். அதனால் குழம்பு பாருங்கள், இப்போ அப்படியே மெதுவாக அப்படியே கொதிக்கணுங்க. சரியா, அந்த மஞ்சக்கரு வந்து மெதுவாக வேகணும். நான் தொடவே மாட்டேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு பின்னாடி வந்து அப்படியே அடியில் கொடுத்து அப்படியே மெது மெதுவாக திருப்பி போடணும். சரியா, வெயிட் பண்ணுங்கள், நான் திருப்பி போடுறதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் எப்படி திருப்புறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி அடியில் கரண்டி விட்டு கரெக்டாக நீங்கள் எங்கே எங்கே போட்டிருப்பீங்களோ அங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அப்படியே 1 2 தெரியுதா உங்களுக்கு? அப்படியே என்ன வேகலை பாருங்கள், அப்படியே மேலாப்பில். ஓகே, அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த மஞ்சள் கரு தெரியும். அப்படியே ஒரு குத்து மதிப்பாக அப்படியே விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. தெரியுதா? முட்டை அப்படியே அழுங்காப்பில் இருக்கணும். ஆனால் கம்மியாக தான் இருக்கணும் அடுப்பு, எக்காரத்தை கூட கூட வச்சுக்கூடாதீங்க. ஓகே, இப்போ வந்து உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்.
சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதான், தூவியாச்சு. இப்படியே கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ போய் நம்ம போய் வாழைப்பூ உரிக்கலாம். ஓகே, இவ்வளோ தான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா முட்டை குழம்பு ரெடி. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் மஞ்சள் வேணும்னா அரைச்சி ஊற்றுங்க, இல்லைனா விட்டுறலாம். காரம் ரொம்ப சேராதவங்களுக்கு நீங்கள் மஞ்சள் அந்த மஞ்சள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். சரியா? நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் காரம் வேணும் அப்படின்னு தான் நான் அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும், காரசாரமாக. சரியா? ஓகே, இன்றைக்கி நம்ம ரெசிபியில் முட்டை குழம்பு வந்து வச்சு காமிச்சாச்சு. நாளைக்கு வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். பாய்.